கோபி அருகே கரட்டிப்பாளையம் பகுதியில் ஒற்றை காட்டு யானை மலை மீது உள்ள கோவிலில் ஏறியதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட TN பாளைய வனச்சரக பகுதியில் ஏராளமான வனவிலங்குகள் உள்ளது. வனவிலங்குகள் அவ்வப்போது உணவிற்காகவும் தண்ணீருக்காகவும் அருகில் இருக்கும் கிராமங்களுக்கு சென்று பயிர்களை சேதப்படுத்தி வருகிறது. இந்நிலையில் வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய காட்டு யானை மேலவாய்க்கால் பகுதியில் உள்ள குமரன் கரடு என்ற பகுதியில் உள்ள மலை மீது ஏறிக் கொண்டிருந்தது. அப்பகுதியில் வீட்டின் வாசல் படியின் முன்பு அமர்ந்திருந்த தம்பதியினர் கண்டு கூச்சலிட்டதால் யானை உடனே முருகன் கோவில் மலை மீது ஏறியது. தகவல் அறிந்து விரைந்து வந்த வனத்துறையினர் மற்றும் காவல்துறையினர் யானையை விரட்ட முயற்சித்தபோது அவர்களை ஆக்ரோஷமாக துரத்தியது. யானை வேறு எங்கும் செல்லாமல் இருக்க வனத்துறையினர் கண்காணித்து வருகின்றனர். கோயில் முன்பு ஏராளமான மக்கள் திரண்டதால் மலை மீது இருந்த யானை கீழே இறங்காமல் உள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.